குளிகை நேரம்ங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமாகவும் அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு செயலை வந்து நம்ம அந்த குளிகை நேரத்தில் செஞ்சோம்னா அந்த செயல் வந்து நம்ம திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்மள்ட்ட இருக்கிற காசு பணத்தை எவ்வளோ ஒரு 10 ரூபா இருந்தால் கூட அந்த பணத்தை போய் அதில் நம்ம சேமித்து வச்சோம்னா அது வந்து திரும்ப திரும்ப நம்மளுக்கு அந்த பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அந்த நம்ம சேர்த்து வச்ச பணத்தில் நம்ம இந்த தொழிலை செஞ்சால் நம்ம வந்து முன்னேறலாம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த அப்பேற்பட்ட ஒரு தொழிலை நம்ம ஆரம்பித்து நம்ம செஞ்சோம்னா அந்த தொழில் வந்து கட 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 கடன்னு நல்லா நடந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இது நடக்கும். இந்த சேர்த்து வச்ச பணத்தில் 1 கிராமோ அரை கிராமோ நம்ம நகை வாங்கினோம் அப்படின்னா நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். வேறு ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணும், அதாவது ஒரு குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்கறது, அதுக்கப்புறம் ஒரு பெண் பார்க்க போகிறது, ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகிறது, ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி காரியங்களை எல்லாத்தையுமே நம்ம வந்து குளிகை நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னா அந்த ஒரு காரியம் வந்து நல்ல விதமாக நல்லா அப்படியே ரொட்டீனாக நடந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும். அதனால வந்து இந்த குளிகை நேரம்ங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த நேரமாக கருதுறதுனால இதை பயன்படுத்தி எல்லாரும் வெற்றி பெறணும்.